மகனே, என் குரல் கேக்குதாடா? உனக்கு பிரச்சனை வர இருக்கிறது மகனே. அதான் உன்னை காக்க இந்த சின்ன கருப்பன் வெள்ளை குதிரை மேல ஏறி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்டா. சும்மா வரலடா. உன் மனசுல இப்போ கொஞ்ச நாளா ஒரு நிம்மதி இல்லாம தவிக்கிற, ஏதோ ஒரு இனம் தெரியாத பயம் உன்னை சுத்தி சுத்தி வருது. சுத்தி முத்தி என்ன நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு நீ கலங்கி நிக்கிறது எனக்கு தெரியாதா? என் எல்லையில நின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் வளர்ச்சி பிடிக்காம, உன் சந்தோஷம் தாங்காம, உன் நிம்மதியை குலைக்கணும்னு ஒரு கூட்டம் உன் பின்னாலேயே சுத்திட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியை விட கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகிகள் தான் ஆபத்தானவங்க. அவங்க பக்குவமா உனக்கு வலை பின்னுறாங்க. நீ செஞ்ச நல்லதெல்லாம் மறந்து உன்னை எப்படி வீழ்த்தலாம்னு திட்டம் போடுறாங்க. அந்த சூழ்ச்சி வலை உன்னை சுத்தி இருக போற நேரத்துல தான் இந்த கருப்பன் வந்திருக்கேன். சாதாரணமா வந்தா நேரமாகும்னு தான் என் வெள்ளை குதிரையில பறந்து வந்திருக்கேன். என் குதிரையோட குளம்படி சத்தம் உனக்கு தீங்கு நினைக்கிறவன் காதுல இடியா விழும். என் கையில இருக்கிற இந்த அருவா சும்மா அலங்காரத்துக்கு இல்லை. உனக்கு வர்ற தீங்குகளை, உனக்கு வர்ற தடையை, உனக்கு வர்ற சூழ்ச்சியை ஒண்ணு விடாம வெட்டி வீசத்தான். நீ எதுக்கு கலங்குற? நான் இருக்கேன்ல. அப்பா கருப்பா, என்னை நம்பி வந்தவங்களை நான் கைவிடக்கூடாது. என் குடும்பத்தை காக்கணும், என் மானத்தை காக்கணும். நான் நேர்மையா இருக்கேன். ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை நீ மனசுக்குள்ள அழுதது என் காதுல விழுந்துச்சு. மகனே, தங்கத்தை சோதிச்சாதான் அதோட தரம் தெரியும். உன்னை சோதிக்கல, உன்னை புடம் போடுறேன். இந்த சோதனையிலிருந்து நீ வெளியே வர்றப்போ இன்னும் பெரிய பலசாலியா வருவ. வந்திருக்கிற பிரச்சனை அது பனி மாதிரி. என் பார்வை பட்டா போதும், சூரியனை கண்ட பனி மாதிரி விலகி ஓடிடும். இப்போ நான் உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். என் வெள்ளை குதிரையோட சக்தியும் என் அருவாளோட பலமும் உன்னை சுத்தி ஒரு கவசமா இருக்கும். இனி உன்னை ஒருத்தனும் ஒன்னும் பண்ண முடியாது. உன்னை வீழ்த்த நினைச்சவன் அவன் வெட்டின குழியில அவனே விழுவான். உனக்கு யார் தீங்கு செஞ்சானோ அவனை நான் பாத்துக்கிறேன். என் பிள்ளைக்கு ஒருத்தன் தீங்கு செஞ்சா இந்த சின்ன கருப்பன் சும்மா இருப்பானா? அவன் குலத்தையே தண்டிப்பேன். என் அருவா அவனுக்காகத்தான் காத்துட்டு இருக்கு. நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உன் மனசை சுத்தமா வச்சுக்கோ. தர்மத்தை கைவிடாதே. உண்மையா இரு. அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காதே. உன்னை நம்பி வர்றவங்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவியைச் செய். தினமும் ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி அப்பா கருப்பா என் கூட இரு, என்னை காத்துக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்லு, போதும். மத்ததை நான் பாத்துக்கிறேன். உன் எதிரி இனி உன் கண்ணு முன்னாடி நிக்க மாட்டான். உன் தடையெல்லாம் விலகும். உன் கவலையெல்லாம் தீரும். உனக்கு ஜெயத்தை கொடுக்கத்தான் இந்த வெள்ளை குதிரையில வந்திருக்கேன். தைரியமாயிரு. உன் நிழலா, உன் சுவாசமா உன் கூடவே நான் இருப்பேன். உன் குடும்பத்துக்கு முழு காவலாக இந்த சின்ன கருப்பன் நிப்பேன். போ, போய் உன் வேலையை பாரு. இனி எல்லாம் நல்லதா நடக்கும். கவலைப்படாதே மகனே, உன்னை காக்க நான் இருக்கேன். நான் இருக்கேன்டா மகனே, நான் இருக்கேன்.